தொண்ணூறுகளில் எண்பதுகளில் பிறந்தவர்களை விட புத்திசாலிகள். அவர்கள் பிறக்கும் போதே செல்போன் பார்க்கிறார்கள், அவர்கள் பிறக்கும் போதே டிவி பார்க்கிறார்கள். நம்மெல்லாம் பக்கத்து வீட்டில் போய் எட்டி பார்த்தோம் டிவி எல்லாம். ஆனால் குழந்தைங்க அவன் வீட்டிலே இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, இவ்வளோ பேர் ஆசிரியர் இருக்கோம். நம்ம வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம செல்போன் ஹேங் ஆயிடுச்சு, எதுவுமே வேலை செய்யல. உடனே இதை யார் கண்டுபிடிச்சா, எந்த கடையில் வாங்கினோம், அங்கே போய் மாற்றிட்டு வருவோம்னு நினைப்போம். நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன பையனை கூப்பிட்டு இது என்ன ஆச்சுன்னு தெரியல பாடுறான்னொடனே, ஏமா இந்த ஆஃப் பண்ணுற பட்டன் அப்படி அழுத்தி பிடிச்சிக்கிட்டே பேசினா பின்ன ஆஃப் ஆகாம என்ன ஆகும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு போயிடுவான். ரொம்ப எளிமையாக சொல்லிட்டு போயிடுவான். ஏன்னா குழந்தைகள் இன்னைக்கு மிகுந்த திறமைசாலிகளாக இருக்கிறார்கள். நம்ம வந்து அந்த விஷயத்துல பலவீனமானவர்களாக அல்லது தெரியாதவர்களாக கூட சில பேர் இருக்கிறோம். நான் பயிற்சிக்கெல்லாம் போகிற போது நிறைய ஆசிரியர்களுக்கு விவரமே தெரியலன்னு கூட சொல்லலாம். ஐயா எனக்கு முன்னாடி பேசினாங்க பாருங்க, இடஒதுக்கீடு சம்பந்தமா ஒரு பயிற்சியில ஊட்டியில முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் இருக்கிற ஆதவன் தீட்சண்யா அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். குழந்தைகள் ஒரு நான்கு பேரை அழைத்து வந்த ஒரு ஆசிரியர் வேகமா வந்து தகுதி திறமையில தான் சார் போஸ்டிங்லாம் போடணும், இந்த இடஒதுக்கீடுலாம் ஏமாத்து அப்படின்னார். எனக்கு உண்மை புரியல, என்னடா இது ஒரு ஆசிரியர் இப்படி பொறுப்புக்கு அவர் வந்து இடஒதுக்கீடுல தான் அந்த வேலைக்கே வந்திருப்பாரு, அப்படிப்பட்டவர் இப்படி சொல்றாரு அப்படின்னு எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. திடீர்னு ஆதவன் தீட்சண்யா சொல்லிட்டாரு, நீ விஷம், நீ இந்த காம்பவுண்டுக்குள்ளவே இருக்கக்கூடாது, நீ அரசு பள்ளியில வேலை செய்யறதுக்கே லாக்கி இல்லாத அப்படி இப்படின்னு இவர் திட்டுறாரு. அவர் உடனே போன்லாம் எடுத்துட்டு, அவருக்கும் அந்த கூட்டத்துக்கும் சம்மந்தமே இல்லை. ஆதவன் தீட்சண்யா மாணவர்களுக்கு வகுப்பு எடுத்துக் கொண்டிருக்கிறார். அப்ப நீ வந்து பேசுறதே தப்பு, நீ வெளியே போன்றாரு. அவர் வெளியே வந்து ஃபோன் பண்ணி இங்க இந்த என்ன முருகன் ஒருத்தர் கதை எழுதினார், ஆ பெருமாள் முருகன், பெருமாள் முருகன் ஒருத்தர் வந்து இடஒதுக்கீடு சம்பந்தமா பேசுறாரு அப்படின்னு போன்ல சொல்லிட்டு இருந்தார். நான் அவரை கூப்பிட்டு சொன்னேன், முதல்ல பேசுறவர் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு, அவரு பேரே உங்களுக்கு தெரியல, அப்புறம் எதுக்கு ஒரு பெரிய விஷயமா பேசுறீங்க? இடஒதுக்கீடு இல்லைன்னா நீங்க இந்நேரம் உங்க கிராமத்துல மாடோ ஆடோ மேய்ச்சிருந்துருப்பீங்க, பள்ளிக்கூட ஆசிரியராக வந்திருக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னேன். ஏன் இதை இங்கே சொல்லுகிறேன் என்று சொன்னால், உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களை எல்லாம் பார்க்கிற போது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. வெகு சிறப்பாக குழந்தைகளிடத்திலே அறிவியல் கருத்தை மட்டுமல்ல அனைத்தையும் பேசலாம். எப்போதென்றால் நட்பாக பேசினால் நல்ல முறையிலே அவர்களிடத்திலே கருத்தை சொல்லலாம். நாங்கள் பொம்மலாட்ட பயிற்சிக்கெல்லாம் போகிறோம். நான் வந்து ஏலகிரி ம மலையில் விக்டிம் சில்ட்ரன் சொல்ற சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த குழந்தைகளுக்கு தன்னம்பிக்கை ஊட்டுவதற்காக பொம்மலாட்ட பயிற்சி கொடுப்பது. அங்க லூர்து மேரின்னு ஒரு பாப்பா வந்தது, பத்தாம் வகுப்பு படிக்கிற பாப்பா. நான் கிட்டத்தட்ட பொம்மலாட்டத்திற்காக ஒரு அறநூறு ஸ்கிரிப்டுக்கு மேலே எழுதியிருக்கேன். அப்பா நிறைய எழுதியிருக்காரு, அதுல எல்லாம் பேசியிருக்கேன். ஆனா அந்த லூர்து மேரி பெண் கல்வியின் அவசியம் பற்றி ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறாங்க, பத்தாம் வகுப்பு படிக்கிற பாப்பா. அதுக்கு இது வரைக்கும் எழுதுறதே இல்லை சார், நான் எப்படி சார் எழுதுறதுன்னு கேட்டுச்சு. இப்படிலாம் எழுதணுமா, கொஞ்சம் நல்லா கருத்து அதை சொல்ற மாதிரி இருக்கணும், ஒரு அழுத்தமா இருக்கணும், இப்படிலாம் நாங்கள் பயிற்சியில எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அந்த பாப்பா விட்டோம். மூணாவது நாள் அந்த பாப்பா ஸ்கிரிப்ட் எழுதி பொம்மலாட்டம் நடத்துறாங்க. உண்மையிலே நான் அசந்து போனேன். அப்பதான் எனக்கு தெரிஞ்சது, என்னை விட நான் பயிற்சி அளிக்கிற குழந்தை புத்திசாலி என்பது. என்னன்னா வேற ஒண்ணும் இல்லை, ஒருத்தர் தன்னுடைய மகளை கிராமத்துல இருந்து நகரத்துக்கு படிக்க கூட்டு போறாரு. எதிரில் ஒரு பணக்காரர் ஒருத்தர் வராரு. அவர் கேட்கிறாரு, என்னடா முனியா உன் பொண்ணை எங்கடா கூட்டு போற அப்படிங்கிறாரு. உடனே இந்த முனியன் சொல்றாரு, என் பொண்ணை டவுன்ல கூட்டு போய் படிக்க வைக்க போறேன் சாமி. ஆஹ் அப்படியே உன் பொண்ணு படிச்சு கிழிக்க போறாங்கட்டியும். இது இயல்பா நம்ம சொல்றது, படிச்சு கிழிச்ச அப்படிங்கிற வார்த்தை. அடுத்து அந்த பெண் பேசுவது போல லூர்து மேரி எழுதியிருந்தார்கள், ஐயா இது வரைக்கும் நீங்க கிழிச்சதெல்லாம் தைக்கிறதுக்காக நான் படிக்க போறேன்னு எழுதி. நான் உண்மையிலேயே அசந்து போனேன் அந்த குழந்தைய பார்த்து. ஏன்னா லூர்து மேரிக்கு ஸ்கிரிப்ட் எழுத தெரியாது, எனக்கு தெரியுன்ற திமிர் இருந்தது, அன்றோடு அது அழிந்து போனது. ஏன் சொல்றேன்னா, குழந்தைகள் நம்மை விட புத்திசாலிகளாக இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் நமக்கு சொல்லுவதற்கு நிறைய செய்திகள் இருக்கிறது. மழை எப்படி பெய்யுது ஏ எல்லாருக்கும் தெரியும், மழை எப்படி பெய்யுதுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி ஒருத்தன் வேகமா போறான், எதிரில் வரவன் கேட்கறான், என்னடா எங்கடா இவ்வளவு அவசரமா போற? கழுதைக்கும் கழுதைக்கும் கல்யாணம் நடக்குது, அதுக்காக போறேன் நான். எது கழுதைக்கும் கழுதைக்கும் கல்யாணமா? எதுக்குடா? ஆமா, நம்ம ஊர் கழுதைய பக்கத்து ஊர் கழுதைக்கு கட்டி வைக்கிறாங்க. ஓ, கழுதைக்கு கழுதையை கட்டி வைக்கிறாங்களா? பின்ன என்ன என்னைய கட்டி வைப்பாங்க? கழுதைக்கு கழுதையை தான் கட்டி வைப்பாங்க. எதுக்கு கழுதைக்கு கழுதையை கட்டி வச்சா சோன்னு பெய்யுமா? எது கழுதையா? இல்ல மழை பெய்யுமா அப்படின்னு எந்த மாங்காய் மடையன் நான் சொன்னா, அப்படிதானே ஊர் ஜனங்க நம்புறாங்க, அதனாலதான் கழுதைக்கு நாய்க்கெல்லாம் கல்யாணம் நடக்குது, நான் போறேன் அப்படின்றான். ஆ சரிடா, கழுதைக்கு கழுதையை கட்டி வைக்கிறது சரி, ஜோரா மழை வரும் சரி, ஆனா சில நேரத்துல மழை வந்து நிக்காம பெஞ்சுக்கிட்டு இருக்க, அப்ப கல்யாணம் பண்ண கழுதைக்கு விவாகரத்து வாங்கி தருவியா அப்படின்னு எழுது.
ஒரு பையன் வந்து சொல்றான், சார் எங்க ஊர்ல கூட கரடிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனா மழை நிக்காம பெய்யுது, நாங்க போய் இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டோம், நாங்க போய் எப்படியாவது இந்த கரடிக்கு விவாகரத்து வாங்கிட்டு வரோம் சார். அப்போ குழந்தைகள் நம்மை விட புத்திசாலி. அதே மாதிரி இன்னொரு செய்தி சொல்லலாம். தென்கச்சியார் சொல்லியிருப்பார் ஒரு கதை, குழந்தைங்க புத்திசாலிங்கிறது. ஒரு குழந்தைக்கு ரெண்டு வயசு குழந்தைக்கு ரொம்ப உடம்பு முடியல, சளி, ராத்திரில இருமல், அது மாதிரி இருக்கு. அவன் எந்த மருந்து கொடுத்தாலும் சாப்பிட மாட்டான். அந்த குழந்தை எந்த மருந்து கொடுத்தாலும் சாப்பிட மாட்டான். உடனே அம்மா என்ன பண்றாங்க, டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போனா அவன் சாப்பிட மாட்டான்னு தெரியும். அதனால வேகமா போய் இவங்க மட்டும் போய் இந்த மாதிரி குழந்தை சாப்பிட மாட்டேங்கிறான், மருந்தெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிறான், ஆனா சளி இருமல் அதிகமா இருக்கு, ராத்திரில தூங்க மாட்டேங்கிறான், சரிம்மா நான் ஒரு மாத்திரை தரேன், அதை எப்படியாவது குழந்தைய சாப்பிட வச்சிருங்க, கொடுங்க டாக்டர் அப்படின்னு வாங்கிட்டு வந்துட்டாங்க. மாத்திரையை வாங்கிட்டாங்க. பையனுக்கு பழம்லாம் ரொம்ப பிடிக்கும், சின்ன குழந்தை பழம்லாம் ரொம்ப சந்தோஷமா வாங்கி சாப்பிடும். அதனால அந்த அம்மா என்ன பண்றாங்க, ஒரு குலோப் ஜாம் வாங்கி அது உள்ள இந்த மாத்திரையை ஒரு குச்சை வச்சு குத்தி குழந்தைகிட்ட எப்படியா கொடுத்துடலான்ட்டு அவங்க எதிர்பார்த்துருங்கிறாங்க. குழந்தை விளையாடிக்கிட்டே ட்ருன்னு ஓடி வந்தான். இந்திரா கண்ணா உனக்காக தேனில் ஊற வச்ச பழம் வாங்கிட்டு வந்தேன் சாப்பிடுங்கிறாங்க. லபக்கன் வாங்கி வாயில போட்டு போயிட்டான். அம்மாவுக்கு பயங்கர சந்தோஷம். அடுத்து ஒரு தடவை ட்ருன்னு வந்தான். என்னடா பழத்தை சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேன், கொட்டை கசப்பா இருந்தது துப்பிட்டேன்ட்டான். அப்ப நம்ம குழந்தை புத்திசாலி. என் நமக்கு சொல்ல தெரியல, கோவப்படுறோம், சில நேரத்துல அடிக்கிறோம், சில நேரத்துல நீ மக்குங்கிறோம். அவன் மக்கள்ல அவனுக்கு எப்படி சொல்லுவது என்று நமக்கு தெரியலன்றதை நம்ம வந்து ஒத்துக்க நம்ம அந்த பெரிய மனுஷன் எண்ணம் இருக்கு இல்லையா, அது தடுக்குது. பல இடங்களில் பல இடங்களில் நான் ஒரு முறை புதுக்கோட்டையில போய் நிகழ்ச்சி நடத்தினேன். ஒரு கண் தெரியாத ஒரு நபர் வந்து நான் பொம்மலாட்டத்தை பத்தி கருத்து சொல்லலாமான்னு வந்து நிற்கிறார். வாங்க சொல்லுங்க, இதுல என்ன தப்பு சொல்லுங்க. அவர் வந்து நின்னாரு. முதல் கேரக்டர்ல இருந்து ஒவ்வொரு கேரக்டர் பேரா சொல்லிட்டு வந்து இடையில ஒரே ஒரு ஆள் வந்தாரு, அவருக்கு மட்டும் என்ன பேருன்னு நீங்க சொல்லலை என்ன. நான் யோசிச்சு பார்த்தேன், நமக்கு பார்வை தெரியுது, பார்க்குறவங்களுக்கு நல்லா பார்வை தெரியுது, ஆனா கண்ணு தெரியாதவருக்கு என்ன தெரியும்னு நம்ம நினைச்சோம். ஆனா அந்த மனுஷன் எவ்வளவு உன்னிப்பா கவனிச்சிருக்காரு. ஒரு கேரக்டருக்கு பேர் வைக்கல, ஒருவன்னு எழுதி ஐயா அவங்கள தேடி அவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்ற ஒரு சின்ன கேரக்டர், அதுக்கு பேர் வைக்கலைங்கிறத நான் அது வரைக்கும் அப்படி யோசிச்சதில்லை. அதன் பிறகுதான் என்னுடைய ஸ்கிரிப்ட்ல எல்லா கேரக்டருக்கும் பேர் வச்சாரு.
ஏன் சொல்ல வரேன்னா, அப்போ பார்வையற்றவர்களாக அல்லது குழந்தையாக நாம் பார்க்கிற பார்வை வேறாக இருக்கிறது. இந்த சமூக பார்வையோடு அவனை நம்ம பார்த்தோம்னா அறிவியல் கருத்துக்களை ஆயிரம் ஆயிரம் கருத்துக்களை அற்புதமாக எடுத்து சொல்ல நம்மளால முடியும். அறிவியல் கருத்துக்களை எளிமைப்படுத்தி சொல்வது அல்லது காட்சிப்படுத்தி காட்டுவதன் மூலமாக வெகு சிறப்பாக எடுத்து சொல்ல முடியும். நான் பொம்மலாட்டத்துல இதுவரை கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி எட்நூறு நிகழ்ச்சிகளுக்கு மேல் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, ஜப்பான் இது போன்ற பிற நாடுகளிலும் போய் தமிழிலே நடத்தியிருந்தாலும் கூட அறிவியல் கருத்து இல்லாத பொம்மலாட்ட நிகழ்ச்சியை நான் நடத்தியதே இல்லை. எனக்கு ஏன்னா தொலைபேசியில ஃபோன் பண்ணி, சார் நீங்க பொம்மலாட்டம் காட்டுறீங்களா, மகாபாரதம் ராமாயணம் வச்சிருக்கீங்களான்னு. இல்லைங்க அப்படின்னு சொல்லிடுவேன். ஏன்னா அது செய்தால் வருமானம் வரும், இது செய்தால் இனமானம் எழும். அதனால இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி பொம்மலாட்டத்துல அறிவியல் கருத்துக்களை சொல்லுவதற்காக சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக ஒரு பொம்மலாட்ட நிகழ்ச்சியை நான் தயார் செய்தேன். அப்புசாமியும் அகல் விளக்கம், நீங்க இதுல போய் போட்டீங்கன்னா கூட பெரியார் வலைக்காட்சியில கூட வருது. அந்த பொம்மலாட்டத்தை தயார் செய்து மாசு கட்டுப்பாடு வாரியத்துல போய் எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் சில பேர் இருந்தார்கள், நான் பயிற்சி அளித்தவர்கள். அவர்கள் இடத்துல போய் கேட்டபோது அலுவலகத்துல நடத்தலாம், இங்க கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சயின்டிஸ்ட் இருக்காங்க அங்க, அவங்க பார்க்கட்டும், பார்த்துட்டு இதுல ஏதாவது நான் சொன்னதுல கருத்துப்படி இருந்தா எனக்கு சுட்டி காட்டினா நான் மாத்திட்டு மறுபடியும் போய் பள்ளிக்கூடங்கள்ல நடத்தலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி உலக பொம்மலாட்ட தினம், மார்ச் இருபத்தி ரெண்டு தண்ணீர் தினம்னு இருக்கு. இந்த ரெண்டு நாளையும் முன்னிட்டு இருபத்தி ரெண்டாம் தேதி நடத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. போய் நடத்தி காட்டினேன். உண்மையிலேயே இந்த இடத்துல சொல்றதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த அறிவியல் அறிஞர்கள் எல்லாரும் பார்த்து முடிச்சுட்டு, நீங்க சொன்ன விஷயம் எல்லாமே எங்களுக்கு புதுசு, நாங்க இப்பதான் முத முறையா அதை கேள்விப்படுறோம். நான் ஏன் சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், ஒரு ஆசிரியரோ ஒரு கலைஞனோ மட்டும்தான் சமூகத்துக்கான தகவலை தேடி குழந்தைகளிடத்தில் சொல்ல முடியும். ஒரு கலைஞனுக்கு கூட வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பொம்மலாட்ட நிகழ்ச்சி நடத்தணும்னா மேடை போடணும், காட்சி அமைப்பெல்லாம் கொண்டு போய் செய்யணும். செய்து முடிச்ச பிறகு எல்லாரையும் கூப்பிடணும். கூப்பிட்டு பொம்மலாட்டம் நடக்குது வாங்க வாங்கன்னு சொன்ன பிறகு அவங்கெல்லாம் வந்து உட்கார்ந்த பிறகு நான் நிகழ்ச்சி நடத்துவேன். பாதியில கூட சில பேர் எழுந்து போயிடலாம். ஆனால் ஒரு ஆசிரியருக்கு உள்ள பெரிய வாய்ப்பு என்னன்னா, வகுப்புல ஐம்பது குழந்தைகள் இருந்தால் ஐம்பது குழந்தைகளும் நீங்க எப்படி பாடம் நடத்தினாலும் அவன் எழுந்து போக முடியாது. எழுந்து போகணும்னா அவங்கள கேட்கணும். அவனுக்கு போர் அடிச்சிச்சு, ரொம்ப முடியல அப்படின்னா கூட அவன் உட்கார்ந்து உங்க மூஞ்சியை தான் பார்த்துட்டு இருக்கான்.
என்ன கொடுமையா நீங்க பாடம் நடத்தினாலும் இல்லை என்ன அருமையா பாடம் நடத்தினாலும் அவன் அப்படியே உங்களை பார்த்துட்டு தான் இருக்கணும். திடீர்னு உங்களுக்கு ஒரு டவுட் வந்துடும், அவன் நம்மளை கவனிக்கிறானா கவனி எழுந்துரு, இப்ப நான் என்ன சொன்னேன் சொல்லு அப்படின்னு கூட கேட்கலாம். கேட்டாலும் அவன் ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிப்பானே தவிர எழுந்து போக மாட்டான். எனக்கு இல்லாத ஒரு பெரிய வாய்ப்பு உங்களுக்கு என்னன்னா, இது ஒரு வருஷம் முழுக்க நடக்கும், ஒரு நாள் நடக்காது. நான் பொம்மலாட்ட கலைஞனாக ஒரு பகுதியில் போய் நிகழ்ச்சி நடத்தினா ஒரு மணி நேரம் நிகழ்ச்சி நடத்திட்டு பார்த்தாலும் பார்க்கலனாலும் அந்த யார் கூப்பிட்டாங்களோ அவங்க காசு கொடுத்தா நான் கிளம்பி வந்துடுவேன். ஆனால் என்ன சிறப்பு, உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்புனால் ஓராண்டுக்கு ஒரு மாணவன் உங்க முகத்தை ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரம் பார்த்தே தீரணும். அப்படி இருக்கிற போது அறிவியல் கருத்தை அள்ளி அள்ளி தரலாம். அது எந்த பாடம் வேணா நீங்க நடத்துங்க, கணக்கு நடத்துங்க, தமிழ் நடத்துங்க, ஆங்கிலம் நடத்துங்க, எது வேணா நடத்துங்க. ஆனால் அறிவியல் கருத்தை, பகுத்தறிவு சிந்தனையை எளிமையாக்கி உங்களால் சிறப்பாக தர முடியும். ஆகவே அந்த பணி செய்கிற உங்களுக்கு என்னுடைய உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு ஒரு குரு நான் அஞ்சு பேர் ஜெயிக்க வச்சு நூறு பேரை தோக்க வைக்கலாம். குரு என்றால் ஐந்து பேரை ஜெயிக்க வச்சு நூறு பேரை தோக்கடிக்க வச்சிடலாம். ஆனால் ஒரு ஆசிரியர் என்றால் நூறு பேரையும் வெற்றி பெற செய்ய முடியும். அந்த வெற்றி வாய்ப்பு உங்கள் கையில் இருக்கிறது. பகுத்தறிவை பரிமாறுங்கள், எங்கள் தலைமுறை உயரட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.